சாய்ராம் வணக்கம். எங்கள் வீட்டு பொங்கல் மட்டும் மாட்டு பொங்கல் நான் எப்படி கொண்டாடினன்றதான் இந்த விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படி பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. பொங்கலுக்கு முந்தின நாள் திங்கக்கிழமை அன்றே வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம், பானை கரும்பு இதெல்லாம் வாங்கலான்னு சொல்லி கடைக்கு போயிருந்தோம். காய்கறியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு காய்கறிகள் போட்டு தான் நம்ம வந்து நாளைக்கு சமைக்கணுன்றதுனால இந்த ஒரு கூறு பார்த்திங்கன்னா 20 ரூபா. எல்லாமே விலை ஏறி போயிடுச்சுங்க. ஒரு மஞ்சள் கிழங்கு 30 ரூபா அப்படின்னாங்க. சரி, வேறு வழி இல்லை, எல்லாமே நம்ம வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு பானை வாங்கலான்னு போயிருந்தோம். அந்த பாட்டிமா வந்து அந்த பானையை செலக்ட் பண்ணி கொடுக்குற அந்த ஸ்டைலே சூப்பராக இருந்ததுங்க. நான் வந்து சின்னதாக தான் வாங்கியிருந்தேன், ரொம்ப பெருசெல்லாம் வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வாங்கியிருந்தேன். இதோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபான்னு சொன்னாங்க. அதெல்லாம் எதுவும் பேரம் பேசல, கொடுத்து வாங்கிட்டேன். அப்புறம் ஒரு 3 கரும்பு கிட்ட வாங்கியிருந்தோம். கரும்பு வாங்கி அங்கேயே துண்டு போட்டு கொண்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. மறுநாள் காலையில் நேரமாக எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு முதல் வேலை நமக்கு கோலம் போடுறது தான். பொங்கல் அன்னைக்கு அப்படின்னாலே அது பொங்க பானையை வைத்து போடக்கூடிய ஒரு கோலம் தான். அதனால் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வாசல் தெளித்து அழகாக வந்து கோலம்லாம் போட்டு கலர் கொடுத்து முடிச்சுட்டு அழகாக குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. பொங்கல் வாழ்த்துக்கள் எனக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் நானும் நிறைய பேர் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் முதல் வாழ்த்தாக வந்து நமக்கு மகாலட்சுமி வந்து சொல்கிற மாதிரி இருந்தது காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்ததுமே. சரி, அவங்களுக்கு வந்து கரும்பு கொடுத்துட்டு நம்ம இந்த டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோன்னு கொடுத்தா, ஆனால் அது என்னன்னு தெரியல, நான் வந்துட்டு இதை ஒன்றும் எதிர்பார்க்கலையே, நான் சாப்பாடு தண்ணி தானே கேட்டேன் அப்படின்ற மாதிரி இது வேண்டா விருப்பாக சாப்பிட்டுச்சு. ரெண்டாக கட் பண்ணி கொடுத்தா கூட அவங்க இன்னும் விருப்பம் இல்லாத மாதிரி இருந்தாங்க. சரி, நான் சமையல்லாம் முடிச்சுட்டு உனக்கு தண்ணி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாய் சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்குலாம் நேரம் கிடையாதுன்றதுனால, ஏன்னா சமையல் செய்ய போகணும், அதனால சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் நினச்சி ஒரு தீபம் ஏற்றிட்டு அவங்க 2 பேரையும் வழிபாடு செய்துட்டு நான் வந்து சமையல் பண்ண போயிட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்களுக்கு எல்லாம் வந்து லீவு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. சாயந்தரம் படித்தோம், இருந்தாலும் காலையில் நேரம் கண்டிப்பாக வந்து அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. சமையக்கட்டை முடிஞ்ச வரைக்கும் முன்னாள் இரவே வந்து சுத்தம் பண்ணி அழகாக கோலம்லாம் போட்டு வச்சுட்டு போயிட்டேன். நாம் பொங்கல் வைக்க போகிறோம், சமையல் செய்யணும் அப்படின்னா அந்த இடம் சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு அடுத்தடுத்த வேலைகள் வந்து செய்யவே நமக்கு மனசு வரும் இல்லையா? அதனால முடிஞ்ச வரைக்கும் கிச்சன் மேடையெல்லாம் க்ளீனாகவே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் படுத்திருந்தேன். அம்மாவுக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றிட்டு ஒரு வத்தி ஏற்றி அன்னபூர்ணி தாயாரை மனசார வேண்டிக்கிட்டு என் சாயப்பாவை வேண்டிக்கிட்டு எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறாங்க. இந்த பொங்கல் பொங்கி வருவது போல் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வளமான ஒரு வாழ்க்கை வந்து சந்தோஷமாக அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நான் வந்து சமையல் என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்னா எல்லோரும் தெரிஞ்சது, அவங்க வீட்லேயும் எல்லோரும் பண்ணியிருப்பீங்க. எல்லா காய்கறியும் போட்ட ஒரு சாம்பார், அப்புறம் ஒரு கொஞ்சம் பொரியல், கருணைக்கிழங்கு வறுவல், அவியல், அப்புறம் வடை, பாயசம், சக்கரை பொங்கல், இதுதான். அதனால எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த பானை வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் என்ன பண்ணேன், இதில் நம்ம பொங்கல் வைக்க போகிறோன்றதுனால சாதம் வடித்த தண்ணி இருந்தது, அதை வந்து ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு நாள் நைட் அப்படியே விட்டுட்டேன். மறுநாள் வந்து அதை ஊற்றிட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடலாம். பச்சை பட்டாணி இப்போ சீசன் போல் இருக்குங்க, அதனால் அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வந்து அவியலில் சேர்த்துருவோம் அப்படின்னு. வடை கொஞ்சமாக செய்ய போகிறேன், மெதுவடை தான் செய்ய போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு சாம்பாருக்கு. சாப்பாட்டுக்கு அரிசி எடுக்கணும், அப்போ தான் ஞாபகம் வருது சாப்பாடுக்கு அரிசி வந்து காலியை எடுத்து கொட்டணும்னு. நேற்றுக்கே வாங்கிட்டு வந்துட்டேன். நல்ல நாளாக இருக்கே, தை மாதம் முதல் நாள், அதனால் நம்ம வந்து இன்றைக்கி கொட்டுவோம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தகவல் சொல்கிறேங்க. என்னென்னா, அரிசி பானையில் எப்போவுமே தர்பை புல் வந்து ஒரு 2 போட்டு வைங்க. அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயுமே அன்னபூர்ணி சேலை எப்படியும் ஒரு 2 இல்லை 3 எல்லார் வீட்லேயும் இருக்குது. அந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி அரிசி பானையில், அதாவது நம்ம தினம் சாப்பாட்டுக்கு எடுக்கிறோம் இல்லையா, அந்த அரிசி பானையில் ஒன்று அம்மா வந்து எப்போவுமே நிரந்தரமாக இருக்கிற மாதிரி அந்த சிலை இருந்தால் அதில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அரிசி எல்லா நேரமும் நமக்கு வந்து என்ன தான் பணம் கையில் இருந்தாலும் டக்குன்னு போய் உடனே வாங்கிடவே முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள் வரலாம், இல்லை நமக்கு பிடிச்ச அரிசி அந்த பிராண்டுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது சாப்பாடு அந்த டப்பா வந்து காலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக கூட நம்மளால் உடனே வாங்க முடியாத சூழ்நிலை வரும். இதெல்லாம் நமக்கு வந்து இல்லாமல் இருக்கணும். எப்போ நம்ம வீட்டில் அரிசி அன்னம் வந்து நிறைஞ்சிருக்கணும்னா, முதல்ல இப்போ அரிசி கொட்டியாச்சுல, அதுலேருந்து ஒரு சும்மா கொஞ்சம் போட்டு எடுத்து சமையக்கட்டில் இங்கே நான் வந்து அன்னபூர்ணி பக்கத்தில் வைக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு மூலையில் கூட வச்சுருங்க. அப்போது வந்து அம்மா கிட்டே வேண்டிக்கிட்டு, அம்மா எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து அரிசி குறையாமல் இருக்கணும் தாயேன்னு வேண்டிக்கோங்க. தங்கு தடை இல்லாமல் எங்கள் வீட்டில் எப்போவுமே அதை வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை எனக்கு வைமா அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அரிசி காலியாகுதுன்னு வைங்களேன், நெக்ஸ்ட்டு வாங்குறதுக்கு உடனே உங்களுக்கு வாங்குற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த அரிசி எடுத்து காக்கா குருவிக்கு அந்த மாதிரி போட்டுருங்க. புதுசாக நம்ம கொட்டக்கூடிய அரிசியிலேருந்து கொஞ்சம் அரிசி எடுத்து இதே போல் வச்சுக்கிட்டே வாங்களேன், நீங்களே அந்த மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இப்போ வந்து பொங்கலுக்கு அரிசி எடுக்கல இல்லையா, இந்த பச்சை அரிசி பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் இப்போ கொடுத்தாங்கல்ல 1 கிலோ, அதுதான் எப்போவுமே இந்த அளவுக்கு நல்லா இருக்காது சுத்தமாக. ஆனால் இந்த தடவை உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் தான் வந்து நான் சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். சிறுபருப்பு பச்சரிசி ரெண்டுமே சேர்ந்தது போல் ஒரு உழக்கரிசி வந்து எடுத்து கழுவி ரெடியாக வச்சுக்கிட்டேன். இது வந்து அந்த பானைக்கு அளவு கரெக்டாகவே இருந்ததுங்க உண்மையிலேயே. பானையை நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் தேய்ச்சி பட்டை போட்டு அவருக்கு மஞ்சள் கிழங்கெல்லாம் கட்டி ரெடியாக வச்சுட்டேன். ஒரு 7:30 8 மணி போல் வந்து பொங்கல் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லோரும் குளிச்சுட்டு வரணும் இல்லையா, குட்டீஸுங்க ரொம்பவே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என் கணவர்லாம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா வந்து நானும் என் கணவரும் சேர்ந்தது மாதிரி வந்து பானையை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லபடியாக வந்து பொங்கி வரணும்னு மனசார வேண்டிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து என் கணவர் கொஞ்சம் பால் விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் 4 பேருமே கொஞ்சம் கொஞ்சம் பால் வந்து விட்டுட்டோம். ஏன்னா கொஞ்சம் தண்ணி அடியில் இருக்கும், கொஞ்சம் தண்ணியோடு சேர்ந்து இந்த பால் வைக்கும்போது தான் இந்த பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசியே போடணும். ஒரு வழியாக விஸ்வா குளிச்சுட்டு வந்து பட்டையை போட்டுட்டு வந்து பால் ஊற்றி பொங்கல் வந்து அழகாக பொங்கி வந்தது. இந்த பொங்கி வந்தது ஒரு கதையே இருக்குங்க. பொங்கி மேலே வந்துருச்சு. நான் நினைக்கிறேன் கிழக்கு பக்கம் பொங்குமா, மேற்கு பக்கமா, வடக்கு பக்கமா அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டே இருக்கேன். இருந்து இருந்து யோசித்து பொறுமையாக அழகாக வடக்கு பக்கமாக தான் வந்து பொங்குச்சு. நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த பக்கமாக அந்த பக்கமானு யோசித்த மாதிரி இருந்தது. அழகாக ஒரு வழியாக வந்து வடக்கு பக்கமாக பொங்குச்சு. ஏதோ ஒரு வகையில் நல்லதுன்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
வடக்கு பக்கமாக ஊற்றி இருக்கு, சந்தோஷம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் எந்த பக்கம்னாலும் பொங்கி ஊற்றலாம், நல்லது தான். இருந்தாலும் பெரியவங்க சொல்லுவாங்க, வந்து கிழக்கு பக்கமாக ஊற்றினா நல்லது, வடக்கு ஊற்றினா நல்லது, மேற்க ஊற்றினா நல்லது அப்படின்வாங்க. அதனால் ஏதோ ஒரு வகையில் நல்ல பக்கமாக தான் ஊற்றிருக்குன்னு நம்புகிறேன். அதனால் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து வெல்லம் நல்லா உருக்கிட்டேங்க, அப்படியே போடலை, உருக்கிட்டு பாகு எடுத்த மாதிரி அழகாக அந்த கசடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வடிகட்டி ஊற்றிட்டேன். இந்த மாதிரி தலை தலைன்னு இருந்தால் தான் பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நெய்யில் கொஞ்சம் முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து வதக்கி போட்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன சமையல் எல்லாமே முடிச்சிட்டாங்க. எல்லாம் சமைச்சு இந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சாதான் என் பையன் சொல்லிகிட்டே இருப்பான், 1 ரெடி ஆயிடுச்சு, 2 ரெடி ஆயிடுச்சு, எல்லா ஐட்டம் வந்துருச்சாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பான். இது வந்து அவியல் பண்ணியிருந்தேன், சாப்பாடு, சாம்பார், பாயசம், அதுக்கப்புறம் வந்து இந்த பூசணிக்காய் இருக்குல்ல, பூசணிக்காய், அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தொக்கு போல் பண்ணிவிட்டு கருணக்கிழங்கு வறுவல், வடை, ஒரு வழியாக சமையல் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து தீபம் ஏற்றிட்டேன், இலை போட்டுற வேண்டியதுதான். 3 இலை வாங்கிட்டு வந்தாங்க. அதற்கு முன்னாடி வெளியே குலதெய்வமும் சூரிய பகவானுக்கும் நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோன்னு ஒரு சின்ன தட்டில் வந்து இலை வச்சு எல்லா சாப்பாடு ஐட்டம் எல்லாமே வச்சு ஃபஸ்ட்டு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லிவிட்டு, அப்பா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் யாருமே இல்லை, எங்களை எப்போவுமே நல்லபடியாக பார்த்துக்கோங்க, முக்கியமாக விவசாயிகளுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்கப்பான்னு மனசார வேண்டிக்கிட்டு குலதெய்வத்துக்கும் வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு, அது 3 இலை தான் பெரிய இலை, அதாவது தலைவாழை இலை வாங்கிட்டு வந்தாங்க. அந்த 3 இலையும் போடுறதுக்கு அங்கே இடம் பத்தலை, அதனால பெரிய இலை ஒன்று போட்டு சின்ன சின்னதாக 2 பக்கம் சைடில் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மணி ஒரு 11 மணி போல் தான் நான் சாமி கும்பிட்டுருந்தேன். முதல்ல கொஞ்சம் சக்கரை பொங்கலை வாயில் போட்டதுக்கப்புறம் தான் அப்பா பரவாயில்ல ஓரளவுக்கு நல்லா தான் செஞ்சுருக்குறோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நீங்கள் எல்லோரும் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருப்பீங்க, உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கொடுத்துருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு போய் கம்முன்னு படுத்துட்டேங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சு வந்தால் கிச்சனாக இது அப்படின்ற மாதிரி சிங்கே வாந்தி எடுக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப எல்லாத்தையும் எடுத்து போட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி கிச்சனை க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஒருத்தவங்க கமெண்ட்டு கூட கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு வீட்டுக்கு யாராவது ஆள் ஏதாவது வச்சுருக்கீங்களா வேலை செய்கிறதுக்கெல்லாம், எப்படிங்க எல்லாமே செய்கிறீங்க, வீடியோவும் போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வேலைக்கெலாம் எதுவும் ஆள்லாம் வைக்கலைங்க. என்னுடைய வீட்டு வேலைகள் இது எல்லாமே வந்து செய்கிறது எல்லாமே நான் மட்டும்தான். வீடியோ பதிவு எடுக்கிறது உள்படவும் எல்லாமே நான் தான், எடிட்டிங் பண்ணுறது எல்லாமே நான் தான். கணவர் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றது அவங்களுக்கே நேரம் சரியாக இருக்கும். அதனால வந்து அவங்கள அதிகமாக வந்து வீட்டு வேலைகளில் வந்து அவங்க இன்வால்வ் ஆகவே மாட்டாங்க. அதனால் வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டேன். அதோட எனக்கு பிறந்த ரெண்டுமே பையனுங்களா, என்னதான் நம்ம சொல்லி கொடுத்தாலும் எனக்கு வந்து 1க்கு 2 வேலையாக தான் வைக்கிறானுங்க. அதனால் வந்து அந்த அளவுக்கு குழந்தைங்கிட்ட என்னடா வேலை சொல்கிறதுன்ற மாதிரி போயிடும். இன்னொன்று பெரியவன் 10th படிக்கிறாரா, அதனால் வந்து அதிகமாக ஒரு வேலை வாங்குறது டிஸ்டர்ப் பண்ணுறது இதெல்லாம் இருக்காது. சரி எப்போ படித்தா போதும்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். முடிஞ்ச வரைக்கும் வீட்டு வேலைகள் எல்லாமே நான் தான் செய்வேன். அத்தை மாமா இருக்காங்க, என்னால் முடிஞ்சது என்னவோ அவங்கள பார்த்துக்கிறது, சமைச்சு கொண்டு போய் கொடுக்குறது. எதிர் வீடு தான் பக்கத்து வீட்டில் இருக்காங்க, ஸோ அவங்கள பார்த்துக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி வீடியோ பதிவு கொடுக்குறேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடவுளை பற்றி <laughs> பேசுகிறது இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால அது வந்து நான் இஷ்டப்பட்டு செய்கிற ஒரு வேலை. எது எப்படி இருந்தாலும் டைம் ஒதுக்கி நான் வந்து அந்தந்த வேலையை முடிஞ்ச வரைக்கும் முடிச்சிடற மாதிரி பார்த்துருவேன். அடுப்பு மேடையெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு வச்சுட்டேன். எப்போவுமே அடுப்பை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது பாத்திரம் வந்து மேலே வைக்கணும். அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் சாதம் வடிக்கிற குண்டால கொஞ்சம் அரிசியாவது சாப்பாடாவது இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வைக்கணும். அதோட இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சி அடுப்பு மேலே வச்சுட்டு போயிடுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்து முதல்ல அந்த தண்ணி எடுத்து சிங்கில் ஊற்றிடுங்க. அதாவது சமையல் அறையில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியுமே அந்த தண்ணி எடுத்துரும். அதனால் எப்போவுமே தினமுமே ஒரு சொம்புலேயோ ஒரு டம்ளர்லேயோ வச்சு எந்திரிச்சு தான் முதல்ல வந்து அதை எடுத்து கீழே ஊற்றுற மாதிரி பார்த்துங்க. அதாவது சிங்கில் வந்து ஊற்றிடுங்க, சரிங்களா? காலையில் நேரமாக எந்திரிச்சாச்சு. ஒரு 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு வாசலில் கோலம் போட்டாச்சு. இன்று வந்து தாமரைப்பூ கோலம் போட்டிருந்தேன். நீங்கள் எல்லோரும் ரொம்ப அருமையாக கோலம் போடுறீங்க, நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த குரூப்பில் வந்து அனுப்புவீங்க, நான் பார்த்துருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது ஒரு கோலம் வந்து போட்டுட்டு இதுக்கே நமக்கு வந்து அரை மணி நேரம் ஆகிடுதுங்க. இன்னொன்று, எங்கள் வீட்டு பக்கம் நிறைய கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் வீடியோ பதிவில் போடுறதெல்லாம் எடுக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து கோலம் போடுற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு வழியாக கோலம்லாம் போட்டு முடிச்சு தான் அன்னபூர்ணி தாயார் வணங்கிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். இது எல்லாமே காலையில் ஒரு 7:30க்கெலாம் முடிக்கிற மாதிரி பார்த்துட்டேன். ஏன்னா 7:30 9 வந்து ராகுகாலம் வருது இல்லையா, அதனால் வந்து அதுக்கு முன்னாடி முடிச்சிடுறேன்னு. பச்சரிசி தான் வச்சுருக்கேங்க. பச்சரிசி கழுவி வச்சுட்டேன். பொங்கலுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு அபிஷேகம் வந்து ஒரு 5 அபிஷேகம் பண்ணிடுவோம் காமதேனுக்கு அப்படின்னு. பால், தயிர், அரிசி மாவு, மஞ்சள், குங்குமம், அவ்வளோதான். இது வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். நாம் தினமும் காலையில் எந்திரிச்சதும் யார் முகத்தில் முழிப்போம் அப்படின்னா பசும்பால். பாலில் தான் நமக்கு அந்த நாளே வந்து ஆரம்பிக்கும். அது இல்லைன்னா நமக்கு வந்து எந்த வேலையும் ஓடாதுல்ல. அந்த பால் தரக்கூடிய காமதேனு நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து பசுமாடு வளர்ப்போம்னு சொல்ல முடியாது. அதுக்கு பதில் தான் அந்த 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய காமதேனு. இது எல்லாருடைய இல்லத்துலேயும் கண்டிப்பாக இருக்கணுங்க. எப்போ முடியுதோ நீங்கள் அப்போ கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க வாங்கிக்கோங்க. இல்லைனா ஒரு படம் வைத்தாவது வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறந்தது. காமதேனு பூஜையை பற்றி நான் உங்களுக்கு விவரமாக வந்து வீடியோ பதிவிலே சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பொங்கல் அழகாக வந்து பொங்கி ஊற்றிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அழகாக கிளறி விடணும், இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும் இல்லையா. இந்த கரண்டி வந்து பார்த்திங்கன்னா கட்டை கரண்டி. இது வந்து என் கணவர் எனக்காக செஞ்சு கொடுத்தாருங்க இந்த கரண்டி. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் கூட அவர் தான் செஞ்சு கொடுத்தாங்க. நேரம் இருக்கும்போது செஞ்சு கொடுத்தாரு. இப்போல்லாம் வந்து செய்யலை. இதை செய்தே 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு துடுப்பு வேணும்னு கேட்டேன். அதனால் வந்து ஒரு துடுப்பு, இந்த கரண்டி இதெல்லாம் வந்து அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. கொட்டாங்கச்சி இருக்கு இல்லையா, அதில் வந்து சாமிக்கு பிரசாதம் வைக்கிற மாதிரி கிண்ணம் இதெல்லாம் வந்து அழகாக பண்ணி கொடுப்பாங்க. நேரம் இருக்கும்போது செஞ்சு கொடுப்பாங்க. இதுதான் பாருங்கள் ஸ்பூன் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது எல்லாமே சாமிக்காக மட்டுமே பயன்படுத்துறதுக்காக தனியாக வந்து எடுத்து வச்சுருவேன். பொங்கலில் வந்து அழகாக வெந்துருச்சு. அழகாக இறக்கி எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி நான் வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கோமாதா பூஜையை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. நம்ம வீட்டில் சிலை இருக்குது, அதாவது கோமாதா சிலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து ஒரு 9 வாரம் வெள்ளிக்கிழமை அன்று கோமாதா பூஜை செய்யணும். இது வந்து நீங்கள் காலை நேரம் செய்தாலும் பரவாயில்ல, இல்லை மாலை நேரம் செய்தாலும் பரவாயில்ல. பிரசாதமாக பார்த்திங்கன்னா அகத்திக்கீரையும் வெத்தலை பாக்கு பழம், அவ்வளோதான். இதை மட்டுமே வச்சு 9 வாரம் நீங்கள் செய்து பாருங்களேன், அம்மாவோட அனுகிரகம் அப்படி கிடைக்கும். அதோட 30 முக்கோடி தேவர்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா கோமாதாவை வணங்கணும் அப்படின்னாலே நமக்கு போதும். நமக்கு வந்து மகாலட்சுமி, சிவபெருமான், விஷ்ணு பகவான்னு எல்லா தெய்வங்களும் வந்து அங்கே குடிக்கொண்டு இருக்கிறாங்க இல்லையா? அதனால் வந்து இந்த 9 வாரம் வந்து கோமாதா பூஜை செய்து பாருங்கள். கேட்டது கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய தாயின் சொரூபம் கோமாதான்னு சொல்லலாம். ஒரு சகோதரி இதே போல் வந்து கோமாதா பூஜை எல்லாம் செய்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மிராக்கள் கூட நடந்தது. அதாவது வார வாரம் வந்து அகத்திக்கீரை வச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அதாவது முன்கூட்டி எப்படியாவது தேடி வாங்கிட்டு வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு வாரம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அகத்திக்கீரை எவ்வளோ தேடியுமே கிடைக்கவே இல்லை. சரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி வந்து வெறும் பால் மட்டும் வச்சு அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணிடுவோம்னு சொல்லி எல்லா ஏற்பாடுமே வந்து அபிஷேகம் செய்யணும், இதற்கெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்கங்க. கரெக்டாக ஒரு கணவர் வந்து வீட்டுக்கு வராரு. வரும்போது அகத்திக்கீரோட வராரு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்னங்க எப்படி என்னன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, எப்போவுமே வந்து அந்த ஒரு பாட்டிமா வந்து இப்போ விற்றுட்டு போவாங்க போல இருக்குது, என்னன்னே தெரியலையா. திடீர்னு அவங்க கொண்டு வந்து கையில் கொடுத்து வீட்டில் கொண்டு போய் கொடுப்பா அப்படின்னாங்க. எனக்கு அவங்க ஏதோ ஒரு கவரில் கொடுத்தாங்க, என்னன்னு தெரியல, அதைத்தான் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்களுக்கு வந்து ரொம்ப கண்ணீரே விட்டுட்டாங்க ஒரு நிமிஷம். அம்மாவுக்கு நான் வைக்க முடியலையேன்னு கவலைப்படுறேன், எப்படியோ யார் மூலமாகவே வந்து அதை வந்து அம்மா வந்து நிறைவேற்றிட்டால அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த 9 வாரம் அந்த பூஜையை அவங்க செய்து முடிக்கிறதுக்குள்ளே அவங்க நினச்ச காரியம் எல்லாமே வந்து கைக்கூடி வந்தது. ஒரு தங்க நகையாக அவங்க வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் உண்மை சம்பவம், நான் ஏதோ சும்மா சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. உண்மையாக நடந்த ஒரு சம்பவம் தான். இப்போ எனக்கு சொல்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு சொல்கிறேன். இப்போ இதில் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? பெல்லை வந்து சாதாரணமாக அப்படி கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு நாக்கு போல் இருக்குல்ல, அது வந்து கீழே தரையை தொடக்கூடாது. அது நந்தி பகவானோட நாக்கு போலங்க. அதனால் வந்து இப்போ ஏதாவது ஒரு சின்ன தட்டு ஒன்று வச்சு அதுக்கு மேலே வந்து தான் எப்போவுமே பெல்லு வந்து வைக்கிற மணி வந்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பசுமாடுடைய பின்புறத்தில், அதாவது காமதேனு பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறதா சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் பூஜை அறையில் வைக்கும்போது கூட கொஞ்சம் இந்த மாதிரி வந்து திருப்பி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் 2 பேருக்குமே வந்து அழகாக வந்து 108 காமதேனு போற்றிகள் வந்து எழுதி வச்சுருப்பேன். அதனால் வந்து அம்மாவுக்கு சொல்லி அர்ச்சனை செய்து நான் வந்து அழகாக பூஜையை நிறைவாக முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் கேளுங்க, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு எப்போவுமே வருவாங்கள்ல, பசுமாடு வந்துடும்ல, ஆனால் இன்றைக்கி அவங்க ரொம்ப ரேர் வரமாட்டாங்க. ஏன்னு கேளுங்க, இன்றைக்கி அவங்க ஓனர் அம்மாவே அவங்கள வந்து சிறப்பான பூஜைகள் செய்து அலங்காரம் பண்ணி வாய்க்கு ருசியாக சாப்பாடெல்லாம் கொடுத்துருப்பாங்க ஓனர் அம்மா. அதனால் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் அம்மா வருவாங்க. ஏன்னா இப்போ நான் நைவேத்தியம் பண்ணியிருக்கேன்ல, சாமிக்கு வச்சுருக்கேன்ல பொங்கல், இது எல்லாமே வந்து அவங்களுக்காக தனியாக எடுத்து வச்சுருவேன். அவங்க எப்போ வராங்களோ அப்போ கொடுப்பேன். ஏன்னா மாலை நேரம் கண்டிப்பாக வந்துடுவாங்க. பூஜையை வந்து ரொம்ப நிறைவாக முடித்தேங்க. போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்துட்டு அப்புறம் பொங்கல் வந்து கொஞ்சம் வெல்லம் வச்சு நைவேத்தியம் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப அழகாக வந்து நந்தி பகவானையும் காமதேனு தாயாரையும் வந்து நம்ம பூஜை செய்து முடிச்சிட்டோம். காமதேனுவை எப்போ நம்ம வந்து தொட்டு வணங்கினாலும் கீழ் பாதத்தை அம்மாவுடைய கால்களை பிடிச்சி நம்ம வந்து கேட்குற வரங்களை கேட்டோம் அப்படின்னா அம்மா கண்டிப்பாக கொடுப்பா. நீங்களும் ரொம்ப நிறைவாக செய்திருப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ பதிவாக இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு பொங்கல் இப்படி தாங்க போச்சு. எங்கள் வீட்டு பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய் சாய்.